வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இருக்கிறது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூட்டப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல ஆண்டியம்மன் கருப்பசாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம். இது கும்பாபிஷேக யாகசாலை.
அவரவர் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்ள காவல்துறை சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இது மூலவருக்கான பீடம், அவருக்கான யாகம். இது அம்பாளுக்கான பீடம், அவங்களுக்கான யாகம் நடக்குதுங்க. பூட்டப்பள்ளி ஆண்டியம்மன் கருப்பசுவாமி திருக்கோவில் மிக அருமையாக இருக்குது.
ஆ ரெண்டு சைடு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
கணபதையே நமோ நம.
நமோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவா சர்வ காரியேஷு சர்வதா நிகழும் மங்களகரமான போதி வருடம் தை மாதம் கூடிய நன்னாளில் எங்களது கூட்டப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் தனஞ்சிகுல விநாயகர் சென்னியாண்டவர் ஆண்டியம்மன் கருப்பராய சுவாமியின்
வக்கரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவா சர்வ காரியேஷு சர்வதா மங்களகரமான கூடிய நன்னாளில் எங்களது கூட்டப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் தலஞ்சிகுல விநாயகர் சென்னியாண்டவர் ஆண்டியம்மன் கருப்பராயன் சுவாமியின்
கும்பாபிஷேக அஷ்டபந்தன சதனபந்தன கும்பாபிஷேக விழாவினை நாங்கள் கிராம மக்கள் பொதுமக்கள் சார்பாக கொள்கிறோம்.
கும்பாபிஷேக அஷ்டபந்தன தனபந்தன கும்பாபிஷேக விழாவினை நாங்கள் கிராம மக்கள் பொதுமக்கள் சார்பாக செய்து கொள்கிறோம்.
மேலும் கும்பாபிஷேக பலாபலங்களால் நமது கிராமத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமம் தைரியம் சௌரியம் நீண்ட ஆயுள் தேக ஆரோக்கியம்
மேலும் கும்பாபிஷேக பராபரங்களால் நமது கிராமத்தில் உள்ள அனைவரும் சேமம் தைரியம் சௌரியம் நீண்ட ஆயுள் தேக ஆரோக்கியம் உடம்பில்
இடைஞ்சல்கள் இன்றி வாழ்ந்திடவும் அவரவருடைய தொழில் ஸ்தானத்தில் நல்லபடியாக லாபகரங்கள் அமைந்திடவும் எல்லாம் அல்ல ஆண்டியம்மன் கருப்பராய சுவாமியின் கும்பாபிஷேக பரிபூரண அருளினால் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழ்ந்திட நமது குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஆண்டியம்மனின் பரிபூரண அருளினை பெற்றுக்கொண்டு கும்பாபிஷேக விமான கலச அபிஷேகங்களை செய்து கொள்கிறோம்.
இடைஞ்சல்கள் இன்றி வாழ்ந்திடவும் அவரவருடைய தொழிற்ஸ்தானத்தில் நல்லபடியாக லாபகரங்கள் அமைந்திடவும் எல்லாம் வல்ல ஆண்டியம்மன் கருப்பராய சுவாமியின் கும்பாபிஷேக பரிபூரண அருளினால் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழ்ந்திட நமது குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஆண்டியம்மனின் பரிபூரண அருளினை பெற்றுக்கொண்டு கும்பாபிஷேக விமான கலச அபிஷேகங்களை செய்து கொள்கிறோம். மகா கும்பாபிஷேகம், ஆண்டியம்மன் கும்பாபிஷேகம்.
அஸ்வினோதைவத்வேன தேஜஸ்வே பிரம்மவர்ச்சசாம் யாபயுஞ்சாமி தேவஸ்ய பாதபிசுப்பிரதமே அஸ்வினோர்பாஹுத்யாः பூஷ்ணோஸ்தாஹாभ्याम् ஆகும் சரஸ்வத்யை தைலத்வேன ஸ்ரீயேன ஆத்மனா யாம் யாபயுஞ்சாமி தேவஸ்ய பாதபிசுப்பிரதமே அஸ்வினோர்பாஹுத்யாः பூஷ்ணோஹாभ्யாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி. விநாயக பெருமான். இது வேலும் சூலமும் வேலும். இப்போ ஆண்டியம்மனை பார்த்தோம். பூஜைகள் ரொம்ப சிறப்பாக நடந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த திருவிழாவை நீங்கள் எல்லாருமே கண்டு களிக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை.